வணக்கம் Geetha T V and Swatantra Party நேயர்களுக்கு. இப்போ ஜூன் ஃபோர்த் மட்டும் இந்த சர்ச்சை யார் ஜெயிக்க போகிறார் என்ற ஒரு பெரிய கேள்வி எல்லாத்து மத்தியிலும் இருக்கிறது. ஆனால் இந்த ஜேர்னலிஸ்ட், that is இந்த ஊடகங்கள், வெவ்வேறு ஊடகங்கள், that is English channels, Godi மீடியான்னு சொல்கிற இங் சேனல்ஸு, அதுக்கப்புறம் ஹிந்திலையும் நிறைய சேனல்ஸ் வந்து மோடி சப்போர்ட்டர்ஸ், ப்ளஸ் வந்து எதிர் எதிர் சேனல்ஸும் வெரி ஃபியூ. மேக்ஸிமம் சோஷியல் மீடியாவில் தான் மோடி எதிர்ப்பாளர்களுக்கு அவங்கவுங்க சேனலில் அவங்கவுங்க பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த பெரிய மீடியா அவங்க வந்துட்டு எங்ககிட்ட பேட்டி எடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம நெகட்டிவாக பேசினாங்கன்னா உடனே நம்மளை கட் பண்ணிடுவாங்க. ஆனால் நான் இது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த மோடி வந்து இந்த மேலே வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு. அவர் பண்ணுற அட்டூழியம், அவர் பண்ணுற அயோக்கியத்தனம் வந்துட்டு என்ன பெரிய தான் ஒருத்தந்தான் யோகிய சிகாமணி மாதிரி பேசி கொண்டு இருக்கிறார். இது வந்துட்டு தேவையில்லாத ஒரு சர்ச்சை. அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியணும் அவங்க எவ்வளோ யோகிதமாக இருக்கிறாங்க, நாட்டு மக்களுக்காக என்ன செய்கிறாங்க, நாட்டு மக்களுக்கு பணத்தை எவ்வளோ கொள்ளை அடிக்கிறார்கள், அப்புறமேல் இந்த பிக் கார்பரேட்ஸ்க்கு எப்படி அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த சின்ன தொழில் பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இந்த ஜிஎஸ்டியால் ப்ளஸ் டிமானிட்டைசேஷனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நொடிஞ்சு போய் அப்படியே மூடிட்டாங்க மெனி ஆஃப் the businesses. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நான் படித்தேன், ஆல்மோஸ்ட் ஆறு கோடி தொழில் சிறு தொழில்களில் வந்துட்டு இப்போ ரெண்டு கோடி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நாலு கோடி எல்லாருமே திவால் ஆயிட்டாங்க. இது எவ்வளோத்துக்கு உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது, பட் டெஃபினெட்லி நிறைய பேர் வந்து இந்த ஜிஎஸ்டியும் ப்ளஸ் டிமானிட்டைசேஷனாலையும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் யாருக்குமே தைரியம் இல்லை எடுத்து பேசுறதுக்கோ, இல்லாட்டி எந்த ஒரு ஊடகங்களோ இந்த தொழில் செய்பவர்களிடம் வந்து உருப்படியாக ஒரு இது பேட்டி எடுக்க மாட்டாங்க. அவங்க பேசுறதுக்குள்ளே இவங்க வந்து நடுவில் பேசி பேசியே அவங்க ஒன்று சொல்ல இருப்பாங்க, அதுக்குள்ளே இவங்க அந்த திசை திருப்பி அவங்களுக்கு அந்த மண் மறந்துடுவாங்க என்ன பேசணும்னு சொல்லி. அகைன் நிறைய இடத்துல அப்படி தான் நடக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, நான் மறுபடியும் மறுபடியும் இதை சொல்கிறேன். ஏப்ரல் நைன்டீன்த் நியூஸ் எக்ஸ் என்னை பேட்டி இது பேனலிஸ்ட்டாக எடுத்தப்போ நான் கிளியராக சொன்னேன், நார்த்துலேயும் பிஜேபி வாஷ் அவுட் ஆகும் என்று. எல்லாரும் சவுத்து தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சவுத்தில் வந்து இந்த நாலு ஸ்டேட்டோ அஞ்சு ஸ்டேட்டில் வந்துட்டு ப்ளஸ் ஒன் யூனியன் டெரிட்டரி எல்லாம் சேர்த்து நூற்றி முப்பது சீட் இருக்குது. இந்த நூற்றி முப்பது சீட்டில் பத்து சீட் பிஜேபி, இல்லாட்டி ரொம்ப போனால் பதினஞ்சு சீட் எடுத்தாலே பெரிய அதிசயம். மிச்சது நூற்றி பதினஞ்சும் இந்தியா பிளாக்குக்கு தான் போகும். It can be even more, but definitely not less than that. Okay, அப்போ வந்துட்டு அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஏரியாவும் நா நார்த் வெஸ்ட்டை பிரித்து, வெஸ்ட்டை பிரித்து, ஈஸ்ட்டை பிரித்து அந்த மாதிரி பார்த்து ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபது சீட்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா பிஜேபி வந்து வாஷ் அவுட் ஆகுது ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒன்று கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத்லேயும் ஓரளவுக்கு, plus Madhya Pradesh, U P, Punjab total wash out, Delhi total wash out, Haryana total wash out, அதுக்கப்புறம் பீகாரில் வாஷ் அவுட். வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்க வேணாம்னா மம்தா பானர்ஜியை நம்ப முடியாது. அந்த அம்மாவுக்கு எந்த பக்கம் என்ன பிடிக்குமோ அந்த நேரத்துக்கு அது பேசும். ஆனால் அந்த அம்மா என்ன சவால் விட்டுருக்குது, that is Congress வந்து நாற்பது சீட்டு வாங்கினா பார்த்துடலான்னு சொல்லி. நான் இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை டெஃபினட்டாக காங்கிரஸ் வந்து நூற்றி ஐம்பது சீட்டுக்கு மேலே தான் வாங்குவாங்க. ஈவன் இரநூறு சீட்டு கூட வாங்கலாம். ஓகே, நான் மேலேன்னு சொன்னது நூற்றி ஐம்பதுக்கு மேலே கண்டிப்பாக, நூற்றி ஐம்பது கீழே போகாது. அப்போ வந்துட்டு தெனாவட்லேயும் திமிர்லேயும் ஒரு சில கட்சிகளே இந்தியா பிளாக்ல காங்கிரஸை ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்காங்க. நான் வந்துட்டு காங்கிரஸ் யோகியமான கட்சியோ இல்லாட்டி டிஎம்சி யோகியமான கட்சியோ பிஜேபி இவங்கெல்லாம் டிஎம்கே அதிமுக இவங்கெல்லாம் யோகியமான கட்சிகள் என்று நான் சொல்லவில்லை. எல்லா கட்சியிலையும் ஊழல்வாதிகள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த சூழ்நிலையில் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பிஜேபின்னு சொல்கிற அரக்கர் கட்சி, that is நான் கட்சியை கூட தப்பாக பெருசாக சொல்ல மாட்டேன், அந்த இருக்கிறதுல இந்த மோடி, அமித்ஷா, அந்த நிர்மலா சீதாராமன் ப்ளஸ் வகேரா அவங்க இந்த திமிர் பேச்சு பேசுகிறாங்க பாருங்க, பெரிய அவங்க தான் எல்லாமே தெரிஞ்சவங்க மாதிரி, அவங்களுக்கு தான் அறிவு, அவங்க தான் அறிவு ஜீனிங்க மாதிரி பேசுவாங்க. இப்போது இந்த நிர்மலா சீதாராமன் மெட்ரோ ட்ரெயினில் போச்சு, ஒரு ஈ காக்காவாவது அந்த அம்மாவிட்ட போய் சந்தோஷமாக பேச்சு, அது என்னமோ அப்படியே ஒரு அப்படியே சிலை மாதிரி நின்றுக்குச்சு, ஏதோ ஒரு பொம்பளை மட்டும் தட்டிட்டு போச்சு. ஆனால் அதே இது நேற்று வந்து ராகுல் போய் இதே மெட்ரோவில் எல்லாத்தோடையும் சகஜமாக உட்காந்து பேசிட்டு சிரிச்சிட்டு கையை தட்டிட்டு வந்து. அப்போ வந்துட்டு I am not a fan of ராகுல் ஆர் பிரியங்கா, நான் ரிப்பீட்டடாக அதை சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் நியாயம் நியாயமாக பேசணும். நம்ம வந்துட்டு அதை எப்போவுமே எல்லாரும் அயோக்கியர்கள்னு சொல்கிறது தவறு. அப்போ வந்து அந்த ரெண்டு பேரும் நிஜமாவே எல்லாத்தோடையும் சகஜமாக பழகி கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறார். ஆனால் அதே நீங்கள் பாருங்கள், நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு பத்து ஓட்டு கூட அவங்க வீட்டு நாய்க்குட்டியே அதுக்கு ஓட்டு போடாது. அப்படி நாய் ஒன்று இருந்தா ஓகே, அந்த பொம்பளையும் அவன் பொண்ணு தான் மருமகன் தான் போட்டுக்கணும், மோடி வேணால் அந்த பொம்பளைக்கு போடுவாங்க போடுவாங்களோ என்னமோ தெரியாது. ஆனால் பத்து ஓட்டு வாங்குறதுக்கு வக்கில்லாத ஒரு பொம்பளை என்ன திமிர்த்தனா விட்டு பேசுது. தனியாக போய் இண்டிபெண்டாக நிற்க சொல்லுங்க, ஒரு ஈ காக்கா புழு கூட அதுக்கு ஓட்டு போடாது. அந்த திமிர் அந்த அம்மாவை. அவங்க கட்சிக்காரங்களே அந்த அம்மாவை அவ்வளோ அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க, அசிங்க அசிங்கமாக. நம்ம கூட ஏதோ ஓரளவுக்கு பேசுகிறோம், நம்ம ஒன்றும் அசிங்கமாக பேசலை. ஏன்னா அந்த அம்மா பண்ண அயோக்கியத்தனத்தை தான் நம்ம பேசுகிறோம், அராஜகம். அந்த ஜிஎஸ்டி மீட்டிங் நடக்கும்போது கமிட்டி மீட்டிங் யாரையும் பேசக்கூடாதும்மா, யாரா அப்படி பேசினா முறைக்குமாம்மா. அப்போ என்ன ஒரு ஜனநாயகம் இது? இந்த பொம்பளைக்கு என்ன பிஸ்னஸ் பற்றி தெரியும்? இந்த அம்மா எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்குதா?
வாங்க, I have experience. Come on Mister Modi, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. I know to run a textile mill, a foundry, any other business, any business, farming, and then I run education institutions. ஆகையால் எனக்கு உன்னை விட பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எப்படி என்னென்ன பிரச்சனைகள் யார் யார் சந்திக்கிறாங்க இண்டஸ்ட்ரீஸில் இண்டஸ்ட்ரியிலன்ட்டு. இந்த பேங்க்ஸ் இந்த பேங்க்ஸ் பண்ணுற அவங்க பண்ணுற அராஜகம் இதெல்லாமே ஒரு முற்றுப்புள்ளிக்கு கொண்டு வரணும்.